CAN number எப்படி create பண்ணுறது முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பரை ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகியிருந்தால் திருங்கிற ஆப்ஷனு, திருமதி ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். மேரேஜ் ஆகாதவங்களுக்கு செல்வன் செல்வி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு நேம் வந்து ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணணும். கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். ஆதாரில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. இன்சியல் இல்லாமல் இருந்தால் இன்சியல் போட்டு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தமிழில் டைப் பண்ணணும். தமிழ்லையும் நேம் ஸ்பெல்லிங் வந்து ஆஸ் பர் ஆதார் படி கிளியராக டைப் பண்ணிக்கோங்க. இதில் வரலனா நீங்கள் கூகுள் ட்ரான்ஸ்லேட்டில் போய்ட்டு தமிழில் போய் டைப் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெண்டரை வந்து செலக்ட் பண்ணணும். மேலாக ஃபீமேலுங்கிறது செலக்ட் பண்ணிக்கோங்க. மெரிட்டல் ஸ்டேட்டஸில் வந்து மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா மேரீடு, மேரேஜ் ஆகலைன்னா அன்மேரீடு, டைவர்ஸ் ஆயிருந்துச்சுன்னா விடோ, அந்த மாதிரி டீட்டெயில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. டைவர்ஸ் ஆயிருந்துச்சுன்னா டைவர்ஸு, அப்புறம் ஹஸ்பண்ட் இறந்துருந்தாங்கன்னா விடோங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து இயர் செலக்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் மந்த்து செலக்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. மேரேஜ் ஆனவங்களுக்கு ஹஸ்பண்ட் பேர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஹஸ்பண்டுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பா பேர் போடுறீங்க இல்லை அம்மா பேர் போடுறீங்கன்னா அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு, அடுத்த ஆப்ஷன் வந்து அவங்களோட பேரை வந்து இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் தமிழில் டைப் பண்ணணும். அதே மாதிரி அம்மாவோட பேரையும் இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணணும், தமிழ்லையும் டைப் பண்ணணும். அடுத்து ரிலீஜனுங்கிற ஆப்ஷனில் இந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா, அது என்ன ஆப்ஷனோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டிங்கிற ஆப்ஷனில் பிசியா, எம்பிசியா, டிஎன்சியா, எஸ்சி, எஸ்டியா, அந்த ஆப்ஷனில் எதுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆக்குபேஷனில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் not no ஒர்க்குன்னு சொல்லி போட்டுக்கோங்க. இல்லை ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, பிஸ்னஸ் மேனாக இருந்தால் அதுக்குண்டான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கூலி வேலை பார்க்குறீங்கன்னா அதுக்குண்டான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் காலத்தில் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணக்கப்புறம் எந்த தாலுக்குங்கிறது அதிலே வரும். அதில் உங்களோட அட்ரஸ்க்கு எந்த தாலுக்கோ, அஸ் பர் ஆதார் படி நீங்கள் எந்த தாலுக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு, வில்லேஜுங்கிற ஆப்ஷனில் உங்களுக்கு நியரஸ்ட் அஸ் பர் ஆதாரில் படி நியரஸ்ட்டில் எந்த வில்லேஜ் இதில் எந்த ஆப்ஷனில் இருக்கிறதுல வருமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வில்லேஜ் ஆப்ஷன் கரெக்டாக போட்டால் தான் உங்களோட விஏஓ கரெக்டாக வெரிஃபை பண்ணி அப்ரூவ் கொடுப்பாங்க. நீங்கள் தப்பாக எதுவும் போட்டிங்கன்னா அந்த அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த அட்ரஸ் காலத்தில் வந்து ஸ்ட்ரீட் பேர் கேட்டிருப்பாங்க. அது வந்து உங்களோட தெரு பேரை வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது உள்ள பாக்ஸில் வந்து தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட door number, pincode as per Aadhaar படி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு, கரண்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் சேமான்னு கேட்டு ஒரு டிக் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டுமே சேம் அட்ரஸாக இருந்தால் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு, கீழே உங்களோட மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணுறீங்களோ அதுக்கு ஓடிபி வரும். அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டு சென்டு ஓடிபி கொடுங்க. உங்களோட மொபைலுக்கு வந்திருக்கிற 4 டிஜிட் ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் பண்ணோன்னே உங்களுக்கு எல்லாமே ஓகே ஆயிரும். எல்லாமே எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக டைப் பண்ணிக்கான ஒரு டைம் ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான can number வந்து 1333 அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு can number generate ஆகும். அந்த நம்பர் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த can நம்பரோ இல்லை உங்களோட ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி நீ ரெகுலராக அடுத்து வர ஃபியூச்சரில் வர எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.